சேனலுக்கு இன்ஷா அல்லாஹ் உங்கள் அனைவரும் வருக வருக என வரவேற்கின்றோம். இந்த சேனல் இப்பொழுது புதிதாக நாம் ஆரம்பித்துள்ளோம். இந்த சேனலில் இஸ்லாம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இஸ்லாத்திற்காக வேண்டி சஹாபாக்கள் செய்த தியாகங்கள், நபிமார்கள் செய்த தியாகங்கள், அல்லாஹ் இஸ்லாத்தை ஒரு முன்னோடியாக திகழ்த்துகின்றான். அதாவது இஸ்லாம் என்றால் என்ன, இஸ்லாத்தில் என்னென்ன கட்டுப்பாடுகள் இருக்கின்றன, இஸ்லாத்தில் என்னென்ன இந்த மூலியமாக இஸ்லாம் பரவியது, எவ்வளவு கஷ்டங்கள் சஹாபாக்கள் சந்தித்தார்கள், எவ்வளவு அடிகள் நபிமார்கள் அடி வாங்கினார்கள், இந்த சமூகத்திற்காக வேண்டி அல்லாஹ் எதற்கு இந்த சமூகத்திற்கு இஸ்லாத்தை கொடுத்தார், எதற்கு அல்லாஹ் இந்த உலகத்தை படைத்தான், இன்னும் பல பல கேள்விகளை இன்ஷா அல்லாஹ் இந்த சேனல் மூலியமாக இன்ஷா அல்லாஹ் நாம் உங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றோம். இப்பொழுது முதலாவதாக இந்த Iniya Islam, இந்த இஸ்லாம் மார்க்கம் என்பது ஒரு எளிதான ஒரு மார்க்கமாக இருக்கின்றது. அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதற்காக வேண்டி மனிதனை படைத்தான், படைப்பதற்கு முன்னதாக அல்லாஹ் மனிதர்களுக்கு என்னென்ன கற்றுக் கொடுத்தான் என்று பல கேள்விகள், மறைமுகமானவற்றைதான் கேள்விகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுக்கு குர்ஆன் என்ற மூலியமாக மனிதர்களுக்கு அதை தெளிவுபடுத்துகிறான். ஒவ்வொரு சந்ததிகளும் மாறி மாறி வரும் பொழுது அல்லாஹ் ஒவ்வொரு சந்ததிகளுக்கும் என்னென்ன சலுகையை செய்தான். குர்ஆன், இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் இந்த குர்ஆன் எந்த அளவுக்கு மனிதர்களுக்கு தெளிவுபடுத்துகின்றது, இந்த குர்ஆன் எந்த அளவுக்கு ஒரு மனிதனுடைய வாழ்வை எந்த அளவுக்கு நல்ல முறையில் வாழ்த்தி சென்று கொண்டிருக்கின்றது என்று நாம் தான் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பான பெற்றோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த இஸ்லாம் என்பது எப்படியெல்லாம் பரவியது? உதாரணமாக நம்ம எடுத்துக்கொள்வோமேயானால், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று ஒரு மனிதன் கலிமா சொல்லிவிட்டானால் அவன் முழுமையாக இஸ்லாத்தின் பக்கம் வந்துவிட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஒரு மனிதனை அடிமைப்படுத்தி இஸ்லாத்தின் பக்கம் எந்த ஒரு நபிகளும் சொல்வது கிடையாது. அதாவது அன்பை வெளிப்படுத்தி தான் இஸ்லாம் முழுமையாக இந்த உலகத்தில் பரவியது. உதாரணமாக நம்ம எடுத்துக்கொள்வோமேயானால், அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று இந்த திருக்கலிமாவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கு எழுதி வைத்திருக்கிறான் என்று நாம் பார்ப்போமே ஆனால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அர்ஷிற்கு மேலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எழுதி வைக்கின்றான். இதை யார் சொல்லி காட்டி என்று பார்த்துப்போமே ஆனால், நம்முடைய தந்தையாகிய ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இடத்தில் கேட்கின்றார்கள், யா அல்லாஹ், உன்னுடைய அர்ஷிற்கு மேல் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று ஒரு வாசகம் எழுதியிருக்கின்றதே, லா இலாஹ இல்லல்லாஹ் வணக்கத்திற்குரியவன் உன்னை தவிர வேறு யாருமே கிடையாது, முஹம்மது ரசூலுல்லாஹ் திருநபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுடைய நெருக்கமான தோழர்களாக இருக்கின்றனர் என்று ஒரு வாசகம் இருக்கின்றது, யா ரசூலுல்லாஹ் யா அல்லாஹ் என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கும் பொழுது, அந்த ரசூலுல்லாஹ் என்பவர் யார் என்று கேட்டார்கள். அதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறினான், அது வேறு யாரும் கிடையாது, உங்களிடம் வரக்கூடிய உங்களுடைய சந்ததி வரக்கூடிய ஒரு மனிதர் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பதில் கூறினார். ஆனால் இந்த இஸ்லாம் எந்த அளவுக்கு பரவியது நாம் பார்த்துப்போமே ஆனால், ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்கின்றேன். அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வாழ்வையினை நாம் எடுத்துக்கொள்ளுமே ஆனால், எந்த அளவுக்கு இந்த உலகத்தில் கஷ்டப்பட்டார்கள், எந்த அளவுக்கு இந்த உலகத்தில் வேதனைப்பட்டார்கள் என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். மேலான பேருள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, இப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்றால் யார் என்று என் அனைவருக்கும் ஒரு கேள்வி ஒன்று வரும். அனைவரும் தெரிந்த ஒரு விஷயம்தான். அதாவது இஸ்லாம் அல்லாதவர்கள் இந்த சேனலை பார்த்து கொண்டு தான் இருக்கின்றார்கள், நம் முஸ்லிம்களும் இந்த சேனலை பார்த்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். ஆனால் இந்த முகமது நபி என்பவர்கள் யார் என்று நாம் எவ்வளவுதான் தெரிந்து வைத்திருந்தாலும் கூட அதுக்கு முன்னால் ஒரு சில விளக்கத்தை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றேன். அதாவது அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு எப்பொழுது படைக்கப்பட்டார்கள் என்று நம் அனைவருக்கும் யாருக்காவது தெரியுமா? அதாவது ஹஜரத் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்தில் நபி ஸல்லல்லாஹு எந்த அளவுக்கு ஒரு கேள்வி கேட்கின்றார் என்று நாம் பார்த்துப்போமே ஆனால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கேட்கின்றார்கள், ஜிப்ரீலே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உன் படைத்து எத்தனை ஆண்டுகள் ஆகின்றன என்று கேட்கின்றார்கள். அதற்கு ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொல்கின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ் என்னை படைக்கும் பொழுது நான் அல்லாஹை பார்க்கும் பொழுது அல்லாஹ் பக்கத்தில் ஒரு நட்சத்திரம் இருந்தது. அந்த நட்சத்திரத்தை பார்த்து கொண்டு அல்லாஹை பார்த்த உடனே நான் சஜிதாவில் விழுந்து விட்டேன். கிட்டத்தட்ட 70,000 ஆண்டு காலம், அதாவது சொர்க்கத்தினுடைய 70,000 ஆண்டு காலம் வரைக்கும் நான் சஜிதாவில் கிடந்தேன். அதற்கு பிறகுதான் நான் எழுந்து பார்க்கும் பொழுதும் அந்த நட்சத்திரம் இருந்தது. அப்பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்டேன், யா அல்லாஹ், இந்த நட்சத்திரம், இந்த ஒளி யார் என்று கேட்கும் பொழுது இந்த ஒளிதான் முகம்மது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பதில் கூறினான். அப்படியானால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அல்லாஹ் எந்த அளவுக்கு படைத்திருக்கின்றான், யாரை படைக்கவில்லை என்றால் இந்த உலகத்தையே படைக்க மாட்டேன் என்று சொன்னானோ அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு உண்மையான ஒரு நபிமார்களுடைய வர்க்கத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அதாவது எந்த அளவுக்கு சொல்ல போமேயானால், ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இடத்தில் கேட்டார்கள். என்ன கேட்டார் என்று பார்ப்போமேயானால், யா அல்லாஹ், நான் முகமது நபியினுடைய ஒரு சாதாரணமான உம்மத்தில் உள்ள ஒரு மனிதனாகவே நான் இருக்க வேண்டாமா என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இடத்தில் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கேட்டார்கள். ஏன் என்று சொல்ல போமேயானால், அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு வர்க்கத்தில் நாம் இருந்து கொண்டு இருக்கின்றோம். ஒரு உன்னதமான நபி, அந்த உன்னதமான நபிக்கு மிகப்பெரிய ஒரு உன்னதமான ஒரு கிஃப்டை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்தான். அது என்ன என்று பார்த்துப்போமேயானால், அதான் இந்த புனிதமிக்க இந்த திருக்குர்ஆன். இந்த திருக்குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த அளவுக்கு சொல்லியிருக்கின்றான் என்று பார்ப்போமேயானால், நான் இந்த உலகத்தில் எதற்காக வேண்டி படைத்தேன், இந்த உலகத்தில் யார் எதற்கு படைத்தேன், அதாவது இந்த உலகத்திற்காக நான் என்னென்ன படைத்தேன் என்று அனைத்து வர்க்கத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஒளிமயமான திருக்குர்ஆனில் கூறி காட்டியுள்ளான். அது மட்டும் இல்லாமல் திருக்குர்ஆனை நாம் எந்த அளவுக்கு ஓதிக்கொண்டு இருக்கின்றோம் என்று பார்ப்போமேயானால், நீங்கள் திருக்குர்ஆனை ஓதும் காலமெல்லாம் என்னிடம் பேசிக்கொண்டே இருக்கின்றீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அப்படிப்பட்ட இந்த புனிதமிக்க குர்ஆனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலியமாக நமக்கு கொடுத்திருக்கின்றான். அப்படி இந்த திருக்குர்ஆனை என்ன இருக்கின்றது? அனைவருமே விளங்கக்கூடிய ஒரே விஷயம் என்ன என்று பார்த்துப்போமேயானால், இந்த குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் அனைவருமே ஓதுவோம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், எல்லா புகழும் அனைத்தும் படைத்த பரிபலித்து ரப்பாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே இருக்கட்டுமாக. அர் ரஹ்மான் அர் ரஹீம். அளவற்ற அருளாளன் மிகிலற்ற கிருபையுடையவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே அனைத்து புகழும் உண்டாவதாக. மாலிகி யௌமித்தீன், அவனே நீதி தீர்ப்பு நாளின் அதிபதி. அதாவது கியாமத்து நாளினுடைய அதிபதியே அல்லாஹ் ஒருவன் தான். ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன். யா அல்லாஹ், உன்னை நாங்கள் வணங்குகின்றோம், உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகின்றோம். அதாவது நம்முடைய எஜமானாகிய அல்லாஹை தான் நாம் வணங்குகின்றோம், அவனிடத்தில் தான் நாம் உதவி தேடுகின்றோம். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், எங்களுக்கு நீயே நேர் வழி நடத்துவாயாக. அல்லாஹ் தவிர மற்ற யாரும் நம்ம நேர்வு தர முடியாது. சிராத் அல்லதீன அன்அம்த அலைஹிம் கைருல் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். எவர்கள் மீது நீ அருள் புரிந்தாயோ அத்தகையோர் வழியில் நடத்துவாயாக. அது உன் கோபத்துக்குள்ளானோர் வழியும் அல்லாமல் நேர் வழி தவறியோர் வழியும் அல்லாமல். அதாவது நீ எந்த யார் யாருக்கெல்லாம் அருள் புரிந்தாயோ அவர்களுடைய வழியில் எங்களை நடத்தி செல்வாயாக. நீ யார் யாரெல்லாம் உன்னுடைய கோபத்துக்கு உள்ளானவர்கள் இருந்தார்களோ அவர்களுடைய வழியில் எங்களை நடத்தாதே. அது மட்டும் இல்லாமல் நேர் வழி தவறியோர்களுடைய வழியில் எங்களை நடத்தாதே என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதற்கு நாம் ஹம்து ஸலவாத் என்று சொல்லக்கூடிய இந்த அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்ற சூறாவில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வளவு விளக்கத்தை கொடுத்திருக்கின்றான். இந்த ஒரு சூறாவில் நாம் ஒவ்வொரு தொழுகையிலும் ஓதிக்கொண்டே தான் இருக்கின்றோம். இந்த ஒவ்வொரு தொழுகையிலும் ஓதிக்கொண்டிருக்கும் பொழுது நாம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு சூறா தான். ஆனால் இந்த சூறாவில் அப்படி என்ன ஒரு பெரிய விஷயங்கள் இருக்கின்றது என்று நாம் சிந்தித்து பார்க்கணுமேயானால் தப்சீர் இப்னு கசீரிலே சொல்லி காட்டுவார்கள். அந்த அல்ஹம்து அந்த ஒரு வார்த்தைக்கு மட்டும் எவ்வளோ பெரிய ஹம்து, அல்லாஹ்வுடைய புகழ்ச்சி எந்த அளவுக்கு இருக்குன்னு நான் பார்த்துக்கோமே. ஆனால் அது எண்ண முடியாத அளவுக்கு புகழ்ச்சி இருந்து கொண்டே தான் இருக்கின்றது. அப்படி அல்லாஹ் நமக்கு என்னென்ன செய்தான் என்று நாம் சற்று சிந்தித்து பார்த்தோமே ஆனால் இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதர்களும் இருக்கின்றார்கள். அதாவது கை இல்லாத மனிதர்களிடத்தில் கையுடைய அருமை கேட்டால்தான் அவர்களுக்கு தெரியும். கண் இல்லாத மனிதர்களிடத்தில் கண்ணுடைய அருமையை கேட்டால்தான் அவர்களுக்கு தெரியும். அனைத்து உடம்புகளும் உள்ள அனைத்து பாகமும் உள்ள நம்மிடத்தில் ஆனால் எல்லாம் கொடுத்த அல்லாஹ்வே நாம் சற்று வணங்காமலும் அவனிடத்தில் எந்த ஒரு தேவையிலும் இல்லாமலும் நாம் மனம் போன போக்கிலே கொண்டே இருக்கின்றோம் என்று பேசும்போதுதான் நமக்கு மிகப்பெரிய ஒரு வேதனையாக இருக்கின்றது. இப்போ உள்ள அந்த காலகட்டத்தில் எந்த அளவுக்கு இஸ்லாம் பின்தங்கி இருந்து கொண்டிருக்கின்றது என்று சற்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதாவது அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு இருந்தார்கள் என்று நாம் பார்த்துப்போமேயானால், இந்த இஸ்லாம் அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குர்ஆனை இறங்கும் பொழுது அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலி வரும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனை இறங்குவதற்காக வேண்டி ஒவ்வொரு மத்தியிலும் கேட்கின்றான். அதாவது மலை இடத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்கின்றான், மலையே குர்ஆனை உன்மீது நான் இறக்கட்டுமா என்று கேட்கின்றான். அதற்கு மலையை பதில் சொல்லியது, அல்லாஹ் குர்ஆன் நீ என் மீது இறக்கினாய் ஆனால் நாங்கள் சுக்குநூறாக ஒடுங்கி விடுவோம், நாங்கள் மண்ணோடு மண்ணாக போய்விடுவோம். ஆகவே எங்களை இதன் மேல் தெளிவுபடுத்தாதே, இறக்காதே என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறினான்.
இந்த இந்த
இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலையின் மீது கேட்கும் பொழுது மலை யாரெல்லாம் எங்கள் மீது இது இறக்காதே என்று மலைகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறியது. அதே போல் கடல் எவ்வளவு பெரியது, கடல் நீரில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்கின்றான், கடலை குர்ஆன் உன் மீது இறக்கட்டும் என்று கேட்கும் பொழுது கடலும் சொல்லியது, யா அல்லாஹ் நான் அனைத்தும் வற்றி போய் பாலைவனமாக மாறிவிடுவேன் என்று கடல் பதிலளித்தது. இப்படியே ஒவ்வொரு சமூகத்திற்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு கேட்டு கேட்டு இறுதியாக அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலியமாக இந்த குர்ஆன் நம்முடைய சந்ததிகளுக்கு வந்துள்ளது. இந்த குர்ஆனில் அனைத்து விதமான நல்லதுகள், அனைத்து விதமான தீயதைகளை விட்டு பாதுகாப்பு தேடுவது, எந்தெந்த தவறுகளெல்லாம் நாம் செய்யக்கூடாது, எந்தெந்த நல்லதுகள்லாம் நாம் செய்யலாம் என்று ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்ஆனை நமக்கு அறிவுள்ளான். ஒரு உதாரணத்துக்கு நம்ம எடுத்துப்போமேயானால், அதாவது இஸ்லாம் எந்த அளவுக்கு இந்த உலகத்தில் பரவியது என்று சொல்லி காட்டியுள்ளேன். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறு இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்தவுடைய வாரத்தில் பார்ப்போம். அதே போல் குர்ஆனில் உள்ள அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எத்தனை நபிமார்களுடைய வரலாறுகள், எத்தனை நபிமார்கள் கஷ்டப்பட்டார்கள், அந்த நபிமார்களுக்கு நாம் என்னென்ன துன்பங்கள் தந்தோம், அந்த நபிமார்கள்லாம் அந்த துன்பங்கள் எப்படி சகித்து எப்படி வாழ்ந்தார்கள் என்று ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னென்ன சட்டங்களை கொடுத்தனா என்று நாம் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் நாம் இதை பற்றி பேசுவோம். அது மட்டும் இல்லாமல் ஆனப்பட்சிகளுடைய காலகட்டத்தில் என்னென்ன நடந்தது, ஆனப்பட்சிகளுடைய காலம் என்றால் என்ன என்று நிறைய சமுதாயத்திற்கு தெரியாத ஒரு காலம் ஆனப்பட்சியுடைய காலம். நமக்கு தெரிஞ்ச காலம் கிமு கிபி அவ்வளோதான். அதுக்கு பின்னாடி என்ன ஒரு காலம் இருந்தது என்று நம்ம அனைவருக்குமே நம்ம சிந்தனைக்கு அப்பாற்பட்ட ஒரு காலம்தான் ஆனப்பட்சிகளுடைய காலம். அந்த காலகட்டத்தில் என்னென்ன நடந்தது, எத்தனை நபிமார்கள் இந்த இஸ்லாத்திற்காக வேண்டி தன்னோட உடலையும் பொருளையும் தியாகம் செய்தார்கள் என்று நம்ம அடுத்தடுத்த சந்ததிகளையும் நம்ம பார்ப்போம். அதுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணமாக நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு இந்த இஸ்லாத்துக்காக வேண்டி கஷ்டப்பட்டார்கள் என்று ஒரு சின்ன ஒரு உதாரணத்தை நான் சொல்லி உங்களிடம் விடைபெறுகின்றேன். அதாவது என்ன ஒரு விஷயம் என்று பார்த்துப்போமேயானால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலகட்டத்தில் அவர்கள் இஸ்லாத்தை பற்றி பரப்பி முடித்த பிறகு, அதாவது அவர் எப்படி இஸ்லாத்தை பரப்பினார்கள் என்று அடுத்த வாரத்தில் பார்ப்போம். அவர்களுடைய இஸ்லாம் பறந்து முடிந்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி காலகட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபஹ் தொழுதுட்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். மதீனா முனவ்வராவில் அமர்ந்து கொண்டு சஹாபாக்களுடைய மத்தியில், லட்சக்கணக்கான சஹாபாக்கள் மத்தியில் உட்கார்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், எனக்கு இறுதி நாள் நெருங்கி வந்து கொண்டே இருக்கின்றது. அதாவது நான் மௌத்தாக போகின்றேன், எனக்கு மிகப்பெரிய இறுதி நாள் வந்து கொண்டே இருக்கின்றது, எனக்கு அந்த அளவுக்கு நோய்வாய்ப்பட்டு கொண்டே இருக்கின்றது. நான் உங்களிடத்தில் ஏதேனும் ஒரு தவறுகள் செய்திருந்தால், அதாவது தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ ஏதேனும் ஒரு தவறுகள் உங்களுக்கு செய்திருந்தால் நீங்கள் அதை என்னிடம் சொல்லி அதற்குண்டான பலன்களை நீங்கள் அடைந்து கொள்ளலாம் என்று சொல்லும் பொழுது அனைத்து சஹாபாக்களும் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், நீங்களே ஒரு உத்தம நபி, நீங்களோ ஒரு உண்மையான நபி, நீங்கள் என்ன ஒரு தவறுகள் செய்வீர்கள் என்று சொல்லும் பொழுது அப்பொழுதுதான் முகாஷா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி எழுந்தார். எழுந்து அவர் சொன்னார், யா ரசூலுல்லாஹ், சஹாரா என்ற ஒரு எனக்கு ஒரு சின்ன ஒரு அநீதை நீங்கள் அளித்து விட்டீர்கள். அதாவது சஹாரா என்னும் பாலைவனத்தில் நான் ஒட்டகத்தை கொண்டு நடந்து கொண்டு போய் கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் அந்த சாட்டையினாலே ஒட்டகத்தை அடிக்கும் பொழுது அந்த சாட்டையிலிருந்து ஒரு அடி எனக்கு பட்டது யா ரசூலுல்லாஹ் என்று சொல்லும் பொழுது சஹாபாக்கள் அனைவருமே பொழுதித்து எழுந்து விட்டார்கள். எந்த அளவுக்கு எழுந்தார்கள் என்று சொல்ல போமேயானால், சஹாபாக்கள் அனைவர்களுமே உமர் ரலியல்லாஹு அவர்கள் கூட வாளை உருவி என்ன பேசிக்கொண்டே இருக்க முகாஷா, உன்னுடைய தலை இங்கு இருக்கணுமா இருக்கக்கூடாதா, நீ என்ன நினைத்து கொண்டே இருக்கின்ற என்று அனைத்து சஹாபாக்கள் தன்னுடைய கோபத்தை வெளிக்காட்டும் கொண்டு இருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அனைவர்களுமே அமைதியாக இருங்கள், அல்லாஹ் ஒருவனே அறிந்தவன் தான், அல்லாஹ் இதை பார்த்து கொண்டே தான் இருக்கின்றான், நீங்கள் அனைவருமே பொறுமையாக இருங்கன்னு சொல்லும் பொழுது நீங்கள் கூறுங்கள் முகாஷா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது அப்பொழுது முகாஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறுகின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், நீங்கள் சஹாரா என்னும் பாலைவனத்தில் நடந்து கொண்டு போய் கொண்டிருக்கும் பொழுது அந்த நீங்கள் ஒட்டகத்தை எடுத்து சாட்டையால் அடிக்கும் பொழுது அதில் ஓரத்தில் நடந்து கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய முதுகில் ஒரு அடிப்பட்டது யா ரசூலுல்லாஹ், ஆகவே நானும் உங்களை அடிக்க வேண்டும் யா ரசூலுல்லாஹ் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் முகாஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் முறையிடுகின்றார்கள்.
அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், சரி முகாசா, நீங்கள் என்னை அடியுங்கள் என்று சொல்லும் பொழுது அப்பொழுது முகாசா ரலியல்லாஹு அவர்கள் கூறுகின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், நீங்கள் என்னை அடித்த சாட்டை இங்கு கிடையாது. அதாவது நீங்கள் அடித்த சாட்டை இந்த மதீனா முனவ்வரால இங்கு கிடையாது, மஸ்ஜித் நபவியில் கிடையாது, அது உங்களுடைய வீட்டில் இருக்கின்றது. ஆகவே அந்த சாட்டை எடுத்து வர சொல்லுங்கள் என்று முகாஷா ரலியல்லாஹு அவர்கள் கூறுகின்றார்கள். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலால் ரலியல்லாஹு அவர்களிடத்தில், பிலாலே, ஃபாத்திமா வீட்டில் என்னுடைய சாட்டைகள் இருக்கும், அதை வாங்கி கொண்டு வாருங்கள் என்று சொல்லும் பொழுது பிலால் ரலியல்லாஹு அவர்கள் அழுத வண்ணமாக செல்கின்றார்கள். ஏன் என்று சொல்லும் பொழுதானால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அளவுக்கு உன்னதமான ஒரு நபி. அதாவது இந்த சம்பவத்தை சொல்லும் பொழுது நீங்கள் அந்த சம்பவத்தை உள்ளே சஹாபாக்கள் மத்தியில் உட்கார்ந்து இருந்து நம்ம ஒரு அந்த சம்பவத்துக்குள்ளே உட்கார்ந்து இருந்து பார்த்தோம் ஆனால் நம்முடைய மனம் எப்படி இருக்கும் என்று அந்த சிந்தனைக்குள் நாம் செல்ல வேண்டும். ஆகவே பிலால் ரலியல்லாஹு அவர்கள் சென்று கொண்டே இருக்கின்றார்கள். பாத்திமா ரலியல்லாஹு அவர்கள்ட்ட கேட்கின்றார்கள், நடந்த விஷயத்தை அனைத்தையும் சொல்கின்றார்கள். அதற்கு பாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் சொல்கின்றார்கள், என்னுடைய தந்தையோ மிகவும் பலகீனமானவர்களாக இருக்கின்றார், அவர்களுக்கு மிகவும் முடியாமல் மயக்கம் வந்து கொண்டு விழுந்து கொண்டே இருக்கின்றார், மிகவும் பலகீனமாக இருக்கின்றார். ஆகவே அவர்களால் இந்த அடியை தாங்க முடியாது. அதனால் முகாஷா ரலியல்லாஹு முகாஷாவிடம் போய் சொல்லுங்கள், அவர்கள் அடிக்க வேண்டாம் என்று சொல்லும் பொழுது பிலால் ரலியல்லாஹு அவர்கள் அதற்கு பிலால் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாட்டை எடுத்து வர சொல்லிவிட்டார்கள். ஆகவே சாட்டை தாருங்கள் என்று கேட்கும் பொழுது அதற்கு பக்கத்தில் அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் பேர பிள்ளைகள் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். அவர்கள் அழுது வண்ணமாக சொல்கின்றார்கள், என்னுடைய பாட்டனாருக்கு உடம்பும் சரியில்லாமல் இருக்கின்றார்கள், வேண்டுமென்றால் சொல்லுங்கள், அந்த அடியை நான் வாங்கிக் கொள்கின்றேன் என்று அந்த சின்ன சிறு குழந்தைகள் பிலால் ரலியல்லாஹு அவர்களிடத்தில் கேட்கின்றார்கள். அதற்கு பிலால் ரலியல்லாஹு அவர்கள் அவரை சமாதானப்படுத்திவிட்டு அந்த சாட்டையை வாங்கி கொண்டு வருகின்றார்கள். வாங்கி கொண்டு சபைக்கு வருகின்றார்கள். சஹாபாக்கள் மத்தியில் சஹாபாக்கள் அனைவர்களுமே முகாஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மீது மிகவும் கடுமையான ஒரு கோபத்தை இருந்து கொண்டே தான் இருந்தார்கள். அப்பொழுது சாட்டையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகாஷா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு கொடுக்கின்றார்கள். அதற்கு முகாஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், நீங்கள் என்னை அடிக்கும் பொழுது நான் சட்டை இல்லாமல் இருந்தேன். ஆகவே உங்களுடைய சட்டைகளை நீங்கள் கலட்டுங்கள், கலட்டினால்தான் நான் உங்களை அடிக்க முடியும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் முகாஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறுகின்றார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்த வண்ணமாக தன்னுடைய சட்டையை கழற்றினார்கள். கழட்டும் பொழுது முகாஷ் அல்லாஹ் அவர்கள் அந்த சாட்டை தூக்கி எறிந்துவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதுகில் ஒரு முத்திரை இருக்கும், முகமது ரசூலுல்லாஹ் என்ற ஒரு முத்திரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பதித்திருப்பான். உடனே கட்டி பிடித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கட்டி பிடித்து அந்த முத்திரை மீது முத்தம் கொஞ்சினார்கள். அனைவருமே சந்தோஷப்பட்டார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், உங்கள் அடிப்பதற்கு முகாஷ் அல்லாஹ் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், உங்களை அடிப்பதற்கு எனக்கு போதுமான மனம் இல்லை, ஆகவே என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், உங்கள் முத்திரை மீது நான் முத்தம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு அந்த முத்திரை மீது முத்தம் கொடுத்தார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் இங்கு உள்ள மனிதர்கள் அனைத்து சகா தோழர்களுக்கு மத்தியில் எந்த அளவுக்கு மனம் குளிர்ச்சியாக நடந்து கொண்டீர்களோ அதே போல் உங்களுக்கு நான் ஒரு மனம் குளிர்ச்சி தரவா என்று சொல்லிவிட்டு, நீங்கள் சொர்க்கவாசிகளை பார்க்குமானால் இதோ முகாஷாவை பார்த்து கொள்ளுங்கள் என்று ஒரு மிகப்பெரிய ஒரு சுப செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு துன்பங்கள் பட்டு பல வேதனைகள் பட்டு இந்த உலகத்திற்கு அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இதுக்கு எந்த ஒரு தலைவரும் செய்ய முடியாத ஒரு காரியம். இன்னைக்கு நம்ம யாராவது ஒரு தலைவர்கிட்ட போய் நீங்கள் என்னை அடித்து விட்டீர்கள், நான் உங்களை அடிக்க வேண்டும் என்று சொல்லணுமானால் ஏதேனும் ஒரு தலைவர்கள் வந்து நம்மிடத்தில் அடிங்கள் என்று முதுகை காட்டுவார்களா? இல்லை என்னை அடியும் என்று தன்னுடைய தோள்களை காட்டுவார்களா? யாரும் செய்ய மாட்டார்கள். ஆனால் இந்த உலகத்திற்கே ரசூலாக இருக்கக்கூடிய நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சின்ன ஒரு சாட்டை அடிக்காக வேண்டி உதவியை காட்டினார்கள் என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு வாழ்வை நாம் இருந்து கொண்டு நாம் இஸ்லாத்தை மறந்து கொண்டு இஸ்லாம் என்றால் என்ன ஒரு தெளிவு இல்லாமலும் கூட இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டே இருக்கின்றோம். மனம் போன போக்கிலே நாம் போய்கொண்டே இருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொழுகையை எதற்கு கொடுத்தான், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதற்கு குர்ஆனை ஓத சொன்னான் என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். மேலான பெரிய சகோதரர்களே, உங்களுக்கு ஏதேனும் ஒரு கஷ்டம் என்றால் நீங்கள் தொழுகுங்கள், தொழுது என்னிடம் உதவி கேளுங்கள், நான் உங்களுக்கு உதவி செய்கின்றேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். என்னிடத்தில் கையேந்தி கேளுங்கள், உங்களுடைய கவலைகள் நான் மறைக்கின்றேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு இரவிலும் கேட்டுக்கொண்டேதான் இருக்கின்றான். ஆனால் நாமளும் சும்மா ஏதோ வீடியோ பார்க்கின்றோம், அது தள்ளிட்டு போவோம், இவர்களுக்கு என்ன ஒரு வேலை இருக்கின்றது என்று நீங்கள் நினைத்து கொண்டே இருக்கலாம். ஆனால் இஸ்லாத்தை எத்தி வைப்பது எங்களுடைய கடமை, இஸ்லாத்தின் பக்கம் கடைபிடிப்பது உங்களுடைய உரிமை என்று சொல்லி நான் என்னுடைய உரையை நான் நிறைவு செய்கின்றேன். வாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இந்த இனிய இஸ்லாமுடைய சேனலோட முக்கிய நோக்கம் என்னன்னு சொன்னால், நாம் அந்த குர்ஆனும் சரி மற்றபடி துவாக்களும் சரி மக்களுக்கு எந்த அளவுக்கு போய் சேரணும் அப்படின்றத நம்ம என்ன செய்கிறோம், செய்கிறதுக்கு தான் நம்ம இன்ஷா அல்லாஹ் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால தான் குர்ஆனை வந்து தமிழாக்கத்தில் மட்டும் நம்ம போட்டுக்கிருக்கோம். மேற்கொண்டு வந்து குர்ஆனை வந்து அரபிக்கில் ஓதக்கூடியதும் தனியாகவும், துவாக்கள் தனியாகவும், வரலாறுகளை தனியாகவும் இன்ஷா நம்ம என்ன செய்கிறோம், நம்ம பிரித்து பிரித்து நம்ம என்ன செய்வோம், பிளேலிஸ்ட்டில் போட்டுக்கிட்டே வருவோம். இன்ஷால்லா என்ன செய்யுங்க, தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அல்லாஹ்வுடைய நாட்டப்படி இன்ஷால்லா அடுத்தடுத்து நம்மளோட முயற்சிகள் என்ன செய்யும், முன்னேறும். இன்ஷா ஆதரவு கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.